ஆஹா.
தந்தையை பார்த்தாள் இசக்கியம்மாள்.
ஆமாம்.
அப்பா, என்னம்மா இப்படி முகவாட்டத்தோடு இருக்கிறாய்?
என்ன? ஆமா, சிரிச்ச முகமும் சீதேயுமா இருக்கே, இன்னைக்கு கண்கலங்கி இருக்கின்றாயே, முகத்தில் ஒரு வாட்டம் தெரிகிறது, என்னம்மா நடந்தது என்று பெரும்புலையன் கேட்கும் நேரத்திலே, சுவாமி, ஆமா ஆமா, பண்டாரம்னு சொல்லி வந்தாம்பா.
அப்பா, யாரோ ஒருவன் பண்டாரமா, இந்த இடத்திற்கு வந்தான்.
ஆமா, வந்தது மட்டுமில்லாம உங்க அப்பா ஆமா.
பிச்சைதான் கேட்டு வந்தான். நான் பிச்சை கொண்டு கொடுக்கும் போது என்னை பெண் கேட்டு வந்தேன் என்று சொல்லிவிட்டான்.
ஆமாம். ஆமா, அவன் இருக்க ஆளை பார்த்தா, அவன் அழக பார்த்தா, தாடியும் மீசி அவனை பார்க்கையிலே எனக்கு எரிச்செரிச்சலா வந்துச்சுப்பா.
வயது சென்ற கிழவன் அப்பா.
ஆமா, அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொன்னாம்பா.
ஆம். என்ன சொன்னான்?
என்னை 8 நாளைக்குள்ள
கற்பழிப்பேன் என்று சொல்லி சென்றிருக்கிறான்.
அதனால எனக்கு வருத்தமா இருக்குப்பா.
அப்பா, அவனிடத்திலிருந்து தாங்கள் தான் என்னை காக்க வேண்டும்.
அப்பா, காப்பாற்ற வேண்டும்.
ஈ போக வழி இல்லாமல், எறும்பு போக வழி இல்லாமல்
ஆமாம், என்னை எப்படி பாதுகாப்பேனோ பாதுகாத்தேன்னா உங்களுக்கு பிள்ளையா இருப்பேன்.
கண்ணாடி மாளிகையாக அரண்மனை அமைக்கணும், அதிலிருந்து என்னை வைத்து பாதுகாக்க வேண்டும்.
ஆமா, எந்த மோளே.
ஆ,
ஈ பெண்குட்டி, நான் சொல்வதை கேளு.
சரி,
ஈ மலையாளத்திலே என்னை விட்டு எவனும் ஒன்னும் அசைக்க முடியாது.
ஆகட்டும் அப்பா.
உடனே அஞ்சான மையெடுத்தான்.
ஆமாம்.
ஆராய்ந்து பார்க்கின்ற வேளையிலே சக்கரத்தை வரைந்தான்.
அப்படி சிறுசுளவை எடுத்து சிதம்பர சர்க்கரத்தை வரையும் போது
அப்படி வெத்திலையிலே மை போட்டு விளக்கொலியிலே பார்க்கும் வேளையிலே நாலு வாசம் கோட்டை, நாலு நிற்கும் ஓட்ட, பகவதியால் கோட்டையில் அங்க என்ன தெரியுது?
அப்படி அலறுகின்றார் மாயாண்டி. ஆதாளி சத்தம் போட்டிருக்கின்றார்.
ஆமா, மாயாண்டி மா சுடலை எப்படி அண்ணன் சத்தம் போடுகின்றார்.
என் மகளே, நான் நீ கவலையே பட வேண்டாம்.
ஓய், ஆமாம்,
அவனை நான் யார் என்பதை அறிந்து விட்டேன்.
ஒன்னை 8 நாளைக்குள்ள அவன் கற்பழிப்பு பண்ண சொன்னா நான் 8 நாளைக்குள்ள அவனை சிமிழுக்குள்ள அடைக்கேண்டா.
சிமிழுக்குள்ளே அடைத்து விடுகிறேன்.
எந்த மோளே, நீ கண்ணீர் சிந்த வேண்டாம் ஆமாம்,
நீ கவலைப்படாதே என்று சொன்ன வேளையிலே ஆகட்டும் என்று சம்மதித்து அவள் அங்கே அமைதியோடு இருக்கின்ற வேளையிலே.
ஆமம்மா. வேளையிலே.